நாங்கள் நினைச்ச இலக்கு வேற, அங்கே நடந்தது வேற, மொத்தமாக எல்லாம் மாறிடுச்சு. தோல்வி பெற்றாலும் இன்னொரு வாய்ப்பு இருக்கு, கண்டிப்பாக ஃபைனலில் மீட் பண்ணுவோம்னு வெற்றிக்கு பிறகு SRH கேப்டன் கம்மின்ஸ் பேசியிருக்காரு. ஸோ வெற்றி குறித்து SRH கேப்டன் என்னென்ன விஷயங்கள் பேசியிருக்கார் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐபிஎல் குவாலிஃபயர் ஒன் மேட்ச்சில் கேகேஆர் SRH மோதுறாங்க. இதில் முதல்ல பேட்டிங் ஆடி SRH
தொடக்கம் மோசமாக இருந்துச்சு. SRH பத்தொன்பது புள்ளி மூன்று ஓவர் முடிவில்
நூற்றி ஐம்பத்தொம்பது ரன் அடிச்சாங்க. பின்னர் களமிறங்கிய கேகேஆர் அணி பதிமூணு புள்ளி நான்கு ஓவர் முடிவில் இரண்டு விக்கெட் இழப்பிற்கு நூற்றி அறுபத்தி நாலு ரன் அடிச்சு எட்டு வெற்றி பெற்று முதல் அணியாக ஃபைனலுக்கு என்ட்ரி ஆயிருக்காங்க.
SRH அணி இந்த மேட்சை தோத்ததுனால குவாலிஃபை ரெண்டுக்கு போயிருக்காங்க. அங்கே ஜெயிச்சா தான் ஃபைனலுக்கு வர முடியும். ஸோ இந்த மோசமான தோல்விக்கு பிறகு பேசிய ஹைதராபாத் கேப்டன் பேட் கம்மின்ஸ், இந்த தோல்வி விரைவில் நடந்தது நல்ல விஷயம்தான், பிளே ஆஃபில் நடந்தது நல்ல விஷயமா தான் நான் பார்க்குறேன். ஏன்னா எங்களுக்கு ரெண்டாவது வாய்ப்பு இருக்குது. சில நேரங்களில் டி டுவெண்ட்டி கிரிக்கெட் மேட்ச்சில் நம்ம என்ன செய்தாலும் அது சரியாக நடக்காமல் ஒரு சில போட்டிகள் போகும். அதுதான் இந்த போட்டியில் எங்களுக்கு நடந்திருக்கு. நாங்கள் நினைச்ச ஸ்கோர் வேலை, ஆனால் எங்கள் அணியுடைய மோசமான பேட்டிங் சொதப்பல் காரணமாக, மிடில் ஆர்டர் சொதப்பல் காரணமாக எங்களால் அந்த டார்கெட்டை எட்ட முடியல. அதே போல் பந்து வீசும்போது எங்களால் பெருசாக எதுவுமே செய்ய முடியலை. ஏன்னா பீச் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல பவுலருக்கு சாதகமாக இருந்துச்சு. பீச் தொடக்கத்தில் நல்லா இருந்துச்சு. ஆனால் போக போக ஈஸியாக பேட்டுக்கு பால் வந்துச்சு, பவுலருக்கு ஹெல்ப் பண்ண முடியலை. அதனால் இந்த பிச்சில் எங்கள் பவுலர்களால் எதுவுமே பெருசாக பண்ண முடியலை. எங்களுக்கு அடுத்த வாய்ப்பு இருக்கிறதுனால இந்த தோல்வியை பற்றி நாங்கள் பெருசாக கவலைப்பட மாட்டோம். புதிய மைதானங்களில் மீண்டு தொடக்கத்திலிருந்து ஆரம்பிக்க வேண்டும் அப்படிங்கிறது எங்களுக்கு கைவந்த கலன்னு சொல்லுவேன். ஏன்னா இந்த சீசனில் நாங்கள் அதை தான் பண்ணியிருக்கோம். ஸோ கண்டிப்பாக நாங்கள் எங்களுடைய உழைப்பை கொடுத்து நாங்கள் மீண்டும் கம்பேக் ஆவோம். இறுதியாக கம்மிங்ஸ்ட்டை தொடர்ந்து விக்கெட் போகும்போது எதுக்கு ஒரு பவுலரை இம்பாக்ட் பிளேயராக கொண்டு வந்தீங்கன்னு கேட்டதுக்கு, ஏற்கனவே சன்வீர் சிங் ஒரு போட்டி விளையாண்டுருக்கார், அதனால தான் இம்பாக்ட் பிளேயராக உம்ரான் மாலிக்கை நாங்கள் பயன்படுத்த முடிவு செய்தோம். இருந்தாலும் நாங்கள் இந்த மேட்ச்சில் ஒழுங்காக பேட்டிங் விளையாடலை, அதுதான் தோல்விக்கு காரணம். ஸோ கண்டிப்பாக இன்னொரு வாய்ப்பு இருக்குது, அதில் நாங்கள் வந்து எங்களுடைய பெஸ்ட்டை கொடுத்து ஃபைனலில் சென்னையில் மீட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி கெத்தா கம்மிங்ஸ் பேசியிருக்கார். ஸோ இன்றைக்கி நடக்க போகிற ஆர்சிபி விசஸ் ஆர்ஆர் மேட்ச்சில் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க குவாலிஃபையர் ரன்னில் SRH கூட மோதுவாங்க. இந்த மேட்ச்சில் SRH ஜெயிச்சா ஃபைனலுக்கு ஃபைனல் போக வாய்ப்பு இருக்குது. நீங்கள் சொல்லுங்கள், SRH அணி இந்த மேட்ச்சில் தோக்க எஸ்ஆர்ஹெச்னுடைய மோசமான பேட்டிங் தான் காரணமாக SRH அணி குவாலிஃபையர் ரன்னில் ஜெயிச்சு கேகேஆர் கூட ஃபைனலில் மோத வாய்ப்பு இருக்கா? SRH கோப்பை வெற்றி பெற வாய்ப்பு இருக்கா? இல்லை யார் கோப்பையை வெற்றி பெறுவா அப்படி ஒரு கருத்தை கமெண்ட் லீவ் பண்ணுங்கள். இதில் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.